கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிற பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி மாணவ செல்வங்களே. இன்றைய நாள் நிகழ்விற்கு வந்திருக்கும் எல்லோருக்குமான வரவேற்புரை நல்கிட திருமதி ப ஜெயலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் திருப்பூர் இருபதாவது புத்தக திருவிழாவின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். திருப்பூர் புத்தக திருவிழா திருப்புமுனை பெருவிழா. திருப்பூர் புத்தக திருவிழா திருப்புமுனை பெருவிழா. அறிவு புரட்சி திருவிழா அமைந்ததெங்கு ஒரு விழா. அறிவு புரட்சி திருவிழா அமைந்ததெங்கு ஒரு விழா. திருப்பூர் புத்தக கண் திருவிழாவின் ஆறாம் நாள் நிகழ்வான மாணவ மாணவியர் திறனாய்வு போட்டி பரிசளிப்பு விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் திரு திருமதி என் கீதா அவர்களையும், முன்னிலை வகித்து சிறப்பிக்க இருக்கின்ற ஏ கே ஆர் அகாடமி மதிப்பிற்குரிய ஏ கே லட்சுமி நாராயணன் அவர்களையும், பொறியாளர் சௌ ஸ்டாலின் பாரதி அவர்களையும், மதிப்பிற்குரிய பொதிகை டி சிவக்குமார் அவர்களையும், மதிப்பிற்குரிய ஆசிரியர் கனகராஜா அவர்களையும், கருத்துரை ஆற்றி நம்மையெல்லாம் மகிழ்விக்க இருக்கின்ற ஆணையாளர் திருப்பூர் மாநகராட்சி மதிப்பிற்குரிய திரு பவன்குமார் ஜி கிரியப்பனவர் அவர்களையும், காவல் ஆணையர் திருப்பூர் மாநகரம் திரு பிரவீன்குமார் அபிநபு அவர்களையும், நன்றியுரை கூறி சிறப்பிக்க இருக்கின்ற திருமதி ஏ ஷகிலா அவர்களையும், நிகழ்ச்சியை வழங்கி இன்றைய நாளை ஒரு பொன்னான நாளாக மாற்றியிருக்கின்ற ஈஸ்வார் தக்வா சில்க்ஸ் அவர்களையும், மடை திறந்த வெள்ளமாய் மகிழ்ச்சியோடு பரிசு வாங்க காத்திருக்கின்ற மாணவ கண்மணிகளையும், அன்பான பெற்றோர்களையும், பெருமைக்குரிய பெரியோர்களையும், பார்வையாளர்களையும், பொதுமக்களையும் மற்றும் அனைவரையும் Tirupur மாவட்ட நிர்வாகம் மற்றும் மின்னல் புக் ட்ரஸ்ட் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். நன்றி.
வரவேற்புரையாற்றிய ப ஜெயலட்சுமி ஆசிரியை அவர்களுக்கு நன்றிகள். அடுத்த நிகழ்வாக தலைமையுரையாற்ற முதன்மை கல்வி அலுவலர் திருமதி என் கீதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள மாநகராட்சி காவல் ஆணையர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்கள், பெற்றோர்கள், மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ எனக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் குழந்தைங்க பேசுனாங்க, கேட்டிருப்பீங்க. புத்தகத்தின் அருமை பற்றி ஒரு மாணவன் வந்து ரொம்ப அருமையாக பேசினாங்க. அதாவது குழந்தைக்கு வந்து உணவு ஊட்டும் போது கூட இப்போ என்னது மொபைலை காமிச்சு அதில் வர பிக்சர்ஸு, அதில் வர சாங்ஸு இதை கேட்டுட்டு தான் குழந்தைக்கு வந்து அம்மா வந்து ஊட்டி விட்றாங்க அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் இங்கே இத்தனை பேர் இருக்கீங்க, பேரண்ட்ஸ் இருக்கீங்க. ஒன்றே ஒன்று, போன மாதம் என்னோடய அலுவலகத்துக்கு ஒரு ஆசிரியர் வந்தார். வாரத்தில் மூன்று நாட்கள் வந்து ஒரு பள்ளியிலும் இரண்டு நாட்கள் வேறொரு பள்ளியிலும் மாற்றுப்பணி. என்னை அழுதுட்டு என்னை வந்து ஒரிஜினலாக இருக்கிற பள்ளிக்கு என்னை போட்டுருங்க, என்னால் வந்து போய் பார்க்க முடியல அப்படின்னாங்க. சரி, இதுக்கு எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்ன ஒரு கருத்து வந்து ரொம்ப என்னை பாதிச்சிருச்சு. என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தூரமாக இருக்கிற ஒரு பள்ளிக்கு போயிட்டு வீட்டுக்கு போகும்போது ரொம்ப நேரமாயிருது. கொஞ்ச நாளாக குழந்தை என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. கடைசியில் பார்த்தோம்னா பள்ளியில் அவனோட வகுப்பில் அவன் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கான். டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது அவன் டிவி பார்த்து பார்த்து அதுக்கு அடிக்ட் ஆகி அந்த பையன் வந்து என்னது மூளையோட செயல்திறனே குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க பேரண்ட்ஸ், எந்நேரமும் உங்கள் குழந்தைங்க மொபைலில் இருந்தாங்க அப்படின்னா தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள், ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்கள், கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து குழந்தைங்க வந்து மொபைல் பார்த்துட்டே இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களோட செயல்திறன் குறையும். ஸோ அந்த எங்கள் மாணவர்கள் சொன்ன மாதிரி புத்தகங்கள் நிறைய வாங்கி கொடுங்க. காசு செலவாகுது, ஒரு புத்தகம் வந்தால் ஒரு ஐ ஐம்பது ரூபா ஆகுது, நூறுரூபா வருது அப்படின்லாம் யோசனை பண்ணாதீங்க. மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு சிறிய தொ தொகையானது நீங்கள் வந்து புத்தகங்களுக்கும் அன்றாடம் வாங்கக்கூடிய நாளிதழ்கள், அது கூட நிறைய கண்டென்ட் வந்து உங்கள் குழந்தைங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து உங்கள் உங்களோட மாத வருமானத்தை கொஞ்சம் செலவு பண்ணுங்க. இது எல்லாமே உங்களோட குழந்தைங்களுக்காக தான். எந் எந்த அளவுக்கு வந்து மொபைலும் டிவிலையும் உங்கள் குழந்தைங்க அடிக்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு அவங்க வந்து என்ன வாழ்க்கையில் வீணாக போகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு அருமையான வந்து உள்ளே போய் பாருங்கள், நிறைய புத்தகங்கள் வந்து விதவிதமாக இருக்குது. எதை ப வாங்குறது எதை விடுறது அப்படிங்கிறது தெரியல. அந்த பழக்கத்துக்கு வரணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் நீங்கள் டெய்லியும் கொஞ்ச நேரமாவது ஏதாவது வந்து நீ ப படிச்சு காட்டு. நீங்கள் கேளுங்க, நீங்கள் படிக்கலைன்னா பரவாயில்ல, அதுக்கிட்ட சொல்ல சொல்லி கேளுங்க. கண்ணு நீ என்ன இன்னைக்கு என்ன படிச்ச, எனக்கு எனக்கு சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி கேளுங்க. எப்படியாவது அவங்க கிட்ட அந்த ரீடிங் வாசிப்பு வாசிப்பு பழக்கத்தை நீங்கள் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு எங்கள் அம்மா அப்பா வந்து புத்தகம் வாங்கி கொடுக்க மாட்டாங்களான்னு ஆசையாக இருக்கும். இப்போவுமே எனக்கு அந்த ஆசை வந்து விடலை. ஏதாவது புத்தகத்தை பார்த்தா உடனே வாங்கிக்கலாம், படிக்கலாம், ஏதாவது ஒரு டைமு ஒரு ட்ராவல்லையோ இல்லை சாயங்கால நேரமோ படிக்கலான்ற ஆசை வந்து இன்ன வரையும் விடலை. அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவை வந்து மிக சிறப்பாக வந்து எல்லாரும் சேர்ந்து நடத்தி கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
தலைமையுரையாற்றிய முதன்மை கல்வி அலுவலர் திருமதி என் கீதா அவர்களுக்கு நன்றிகள். அடுத்த நிகழ்வாக முன்னிலை வகிக்கும் திரு பொறியாளர் ச ஸ்டாலின் பாரதி அவர்களை உரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு, திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் இருபது இருபதாவது புத்தக திருவிழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் கல்வி முதன்மை கல்வி அலு அலுவலர் அவர்களுக்கும், மாணவ மாணவியர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கியிருக்கும் திருப்பூர் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும், திருப்பூர் மாநகர ஆணையாளர் அவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ மாணவியர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சமீபத்தில் ஒரு கட்டுரையை படிக்கிறப்போ அவர் வந்து கோயம்புத்தூர் குனிய குனியமுத்தூர் பகுதியை சேர்ந்தவர், லோகநாதன் பேர். ஒரு விபத்தில் அடிபட்டு தன்னுடைய கை, கால், முதுகுத்தண்டு அனைத்தும் செயலிழந்து இருக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறாரு. நம்மளுக்கு படிக்கிறதுங்கிறதே ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு புத்தகத்தை படிக்கிறது அப்படிங்கிறதே, அது பாட புத்தகமாக இருந்தாலும் சரி, இல்லை பொதுவான புத்தகமாக இருந்தாலும் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை, படிக்கிறது சிரமமாக இருக்குது. ஆனால் அவர் அந்த நிலைமையில் பதினேழு ஆண்டுகளாக உடல்நிலை செயலிழந்து இருந்தாலும் இரண்டு புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார். அவர் தன்னம்பிக்கை மனிதர் அப்படிங்கிறாங்க. அவர் அந்த கட்டுரையில் கடைசியாக சொல்லியிருக்கிற வார்த்தை, ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியும்னா நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சமாளிக்க முடியாதுன்னா அதை பற்றி கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. பிரச்சனையே இல்லாதது ரெண்டு பேர் தான், ரெண்டு மனிதர்கள் தான். ஒன்று, ஒருவர் இறந்து விட்டார், இன்னொருவர் பிறக்கவில்லை அப்படிங்கிறாரு. இதை படிக்கிறப்ப தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியுது. அப்போ படிக்கிறதுக்கு இது போன்ற கண்காட்சி முக்கியமாக இருக்குது. இப்போது நாங்கள் கூட எங்கள் திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக வருஷ வருஷம் கட்டட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி நடத்துகிறோம். இதில் டைல்ஸு, கிரானைட்டு, சிமெண்ட், ஸ்டீல் இப்படி விற்கிறவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அதை வீடு கட்டுறவங்க அதுக்காக வந்து பார்க்குறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. விற்கிறவங்களுக்கு அது யூஸாக இருக்குது. அது ஒரு இணைப்பு பாலமாக இருக்குது, அவ்வளோதான். இது நடத்தலைனாலும் கூட கண்டிப்பாக அவங்க அந்த கடைக்கு போய் வாங்க தான் போகிறாங்க, அதை நிற்க போகிறது இல்லை. இந்த மாதிரி பல கண்காட்சிகள் நடத்தலைனாலும் மக்கள் தேவைங்கிறப்ப அது போயிடுவாங்க. ஆனால் இந்த புத்தக கண்காட்சிங்கிறது நடத்துனா நடத்துறதுனால தான் இன்றைக்கி ஏன்னா திருப்பூரில் தெரியும், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு மூணு ஒரு புக்கு கடை தான் இருக்குது. அது பல பேர்த்துக்கு அந்த புக்கு கடையில் இருக்கிறதும் கூட தெரியாது. ஆனால் இந்த கண்காட்சி நடத்துறதுனால தான் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வராங்க, பல்லாயிரக்கணக்கான புக்குகள் விற்கிது. இதனால் அவங்க படிக்கிறதுனால அவங்க அறிவு மேம்படுது, இந்த சமுதாயம் மேம்படுது. அந்த நூல் புத்தகத்தை எழுதுகிறவங்க, அதை பதிப்பகத்தார்கள், விற்பனையாளர்கள், இப்படி பல பேர் பயனடைகிறாங்க. இது தொடர்ச்சியாக இந்த மாதிரியான இந்த கண்காட்சி பல இன்னல்கள் சிரமங்களுக்கு இடையில் ஒரு திருமணத்தை நடத்துகிறப்போ எவ்வளோ சிரமம் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி பல ந கொடையாளர்களை கண்டுபிடித்து அவர்களோட உதவியோட மிக சிறப்பாக இந்த கண்காட்சி நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து இது நடக்க வேண்டும். அதற்கு அனைவரும் நம்ம ஒத்துழைப்பை கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு அந்த மாணவர்களுடைய திறமைகளாக பார்க்குறப்போ உண்மையாலுமே பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. அந்த வெற்றி பெற்றுள்ள அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வாக மாணவர்களை வாழ்த்தி பேச கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி உபதலைவர் திரு P V S P Murugasamy ஐயா அவர்களை மகிழ்வுடன் அழைக்கின்றேன். அடுத்த நிகழ்வாக மாணவர்களிடையே கருத்துரை வழங்க காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினவு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இன்று இந்த புத்தக கண்காட்சி பார்வையிடுறதுக்கு, இந்த புத்தக கண்காட்சி தொடர்பாக பல்வேறு போட்டிகள் நிர்வகிக்கப்பட்டு அதில் பங்கேற்று வெற்றி பெற்று அதற்காக பரிசுகளை வாங்க வந்திருக்கின்ற அனைத்து ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் மற்றும் அவங்க பெற்றோர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துகள், பாராட்டுகள். எனக்கு இப்போ தான் சொன்னாங்க, பதினாலாயிரம் பேர் வந்து இந்த பல்வேறு போட்டிகளெல்லாம் பங்கேற்று விட்டனர். அதில் வந்து இன்னைக்கு அந்த ஒவ்வொரு தனித்தனி போட்டிகளில் வெற்றி பெற்ற கிட்டத்தட்ட நானூறு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்க போகிறோம். ஸோ இந்த வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. அது மட்டுமின்றி இதில் பங்கேற்ற ஒவ்வொரு மாணவருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். ஏனென்றால் வெற்றி பெற்று பெறுவது இல்லாதது என்றது வாழ்க்கையில் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நீங்கள் ஒரு கேமாக எடுத்துக்கிட்டாலும், ஒரு பரீட்சையாக எழுதிக்கிட்டாலும், எந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு இதாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம பங்கேற்று அதுக்கு அதில் இருக்கிற தோல்வியாக இருந்தாலும் அதில் இருந்த சக்ஸஸாக இருந்தாலும் அது ஒன்றாக எடுத்து இன்னைக்கு இருக்கிற தோல்வி தான் நாளைக்கு நம்ம நம்மளுடைய ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப்பாக அமையும். ஸோ அதனால் நம்ம பங்கேற்றுவது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் இதில் போட்டிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். இந்த புத்தக கண்காட்சி இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. புத்தகங்களுடைய முக்கியத்துவம் என்னன்றது நம்ம எல்லாருமே வந்து உணர்ந்து பார்க்கணும். ஒரு புத்தகம் படிக்கிறதுக்கு ஒரே விஷயம், உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு படம் இருக்கும், ஒரு கதையாக நம்ம கேள்விப்படுவோம், ஒரு புக்காக படிப்போம். அதே வந்து பழைய காலத்தில் ரேடியோ எல்லாம் கேட்டுட்டு இருப்போம். ரேடியோவில் வந்து நம்ம ஒரு கதையாக கேட்போம். இன்று டெலிவிஷனில் இதில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு படமாகவோ ஒரு சீரியலாகவோ ஒரே விஷயத்தை எல்லா மாதிரியாக கேட்கலாம். உதாரணத்துக்கு மகாபாரதம்னு உங்களுக்கு தெரியும், எல்லாமே டிவியில் பார்த்துருப்பீங்க. அதே வந்து புக்காகவும் படிச்சிருப்பீங்க. அதே வந்து ஸ்டேஜில் வந்து ஒரு ப்ளே மாதிரி பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் பார்த்துருப்பீங்க. அதே விஷயத்தை வந்து ரேடியோவில் கேட்டிருப்பீங்க. என்ன வித்தியாசம் அப்போது? எது வந்து எல்லாத்துல வந்து அருமையாக இருக்கிறது அன்னு சொன்னால் புத்தகத்தில் படிக்கிறதை விட மற்ற எதுலையுமே வந்து அதுக்குண்டான முழுமையான இது இருக்காது. ஏன் இருக்காது? ஒரே ஒரு விஷயம், புத்தகத்தை படிக்கும்போது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய ஸ்பீடுக்கு நம்ம அது வந்து ரசித்து பார்க்க முடியும்.
ஒரு இடத்துல போய் நிப்பாட்டி அப்படியே ரெண்டு நிமிஷம் கண்ணு மூடிட்டு, ஓ இவ்வளோ அருமையாக இவர் சொல்லியிருக்கிறாரே அன்று ரசித்து நின்று பாக் எடுக்க முடியும். திருப்பி முன்னாடி ஒரு ரெண்டு லைனு திருப்பி ஒரு தடவை ரெண்டாவது தடவை ரிப்பீட் பண்ணி படித்து அதுக்கடுத்து அந்த மாதிரி போக முடியும். ஆனால் நீங்கள் டிவியில் ஒரு படம் பார்க்கும்போதோ, ஒரு சீரியல் பார்க்கும்போதோ, ரேடியோவில் பார்க்கும்போதோ, இன்னொரு ட்ராமா பார்க்கும்போதோ இது ரொம்ப நல்ல.